அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீமத் பாகவதத்தை ஒருமுறை கேட்பதன் மூலம் ஒருவன் தன் வாழ்வில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து அனைத்து நன்மைகளையும் பெறுவான். எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டு நற்கதியை அடைகிறான். ஸ்ரீமத் பாகவதத்தை ஒருமுறை கேட்டாலோ அல்லது படித்தாலோ ஆயிரம் ஆயிரம் பசுக்களை தானம் செய்த பலன் கிடைக்கும். மற்றும் நாம் என்னென்ன பரிகாரங்களோ ஜபங்களோ தபஸினாலோ நாம் எதை வேண்டி இந்த ஜப தபங்கள் செய்கிறோமோ அவை அனைத்தும் பாகவதத்தை சிரவணம் செய்தாலே, அதாவது கேட்டாலே கிடைக்கும். அப்படிப்பட்ட பாகவதத்தை தினமும் படிக்க முடியாதவர்களுக்காக இந்த ஏகஸ்லோகி பாகவதம், இதை ஒருமுறை கேட்டாலே அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஆதௌ தேவகி தேவி கர்ப்பஜனனம் கோபீ கிருஹே வர்தனம் மாயாபூதன ஜீவிதாபஹரணம் கோவர்தனோத்தாரணம் கம்சச்சேதன கௌரவாதிஹனனம் குந்தி சுதபாலனம் ஸ்ரீமத்பாகவதம் புராணகதிதம் ஸ்ரீகிருஷ்ண லீலாமிருதம். ஆதௌ தேவகி தேவி கர்ப்பஜனனம் கோபீ கிருஹே வர்தனம் மாயாபூதன ஜீவிதாபஹரணம் கோவர்தனோத்தாரணம் கம்சச்சேதன கௌரவாதிஹனனம் குந்தீசுதபாலனம் ஸ்ரீமத்பாகவதம் புராணகதிதம் ஸ்ரீகிருஷ்ண லீலாமிருதம். நமஸ்காரம்.